எல்லோருக்கும் வணக்கம். எனது பெயர் மீனாம்பிகை. நான் யூகேயில் வசிக்கிறேன். நான் எனது தியான அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமை அடைகிறேன், சந்தோஷப்படுகிறேன். நான் 3 வருடங்களாக தியான பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். நான் இந்த தியானத்துக்கு வந்ததை முதல் கூற விரும்புகிறேன். நான் எனது கணவரை 2020 தவற விட்டுவிட்டேன். திரும்பி 4 மாதங்களில் எனது சகோதரரும் என்னை விட்டு பிரிந்து விட்டார். அதால் சரியான மன உளைச்சல், சரியான மனக்கவலையில் இருந்தேன். அந்த நேரம்தான் கொரோனா டைமும் தனிமையாக்கவும் பட்டேன். வீட்டிலே தனிமையாகவும் இருந்தேன். அதால் சரியான மன உளைச்சல், மனக்கவலைகள், அழுகைகள் எல்லாத்தாலும் உடம்பு பாதிப்பு வந்துடுது. கண்ணிலே ப்ரெஷர் வந்து குளுக்கோமான்னு ஒரு வருத்தம் பிடிச்சிட்டுது. மன நிலை சரியில்லாததுல டிப்ரெஷருக்கு மருந்தெடுக்கிற நிலைக்கு போட்டேன், நித்திரைக்கு மருந்தெடுக்கிற அப்படியான ஒரு கட்டத்துக்குள்ளே ஆளாக்கப்பட்டுட்டேன். அந்த நிலைமையில தான் தனிமையா இருக்க நான் இந்த யூடியூப்ல எனது டைமுகளை செலவழிக்கிறதுக்கு தேவாரங்கள் அதுகள் கேட்டு கொண்டிருக்கிற நேரங்கள்ல இந்த ஆன்மீக வீடியோக்கள் வந்தது. அப்ப அதுகளையும் கேட்டு கேட்டு திடீரெனத்தான் எனக்கு ஒரு தியானம் செய்ய வேணும் என்ற ஒரு மனம் உண்டிப்பாக இருந்தது. அப்போ PMC video ஒன்று வந்தது. எப்படி முதல் முதல் தியானம் செய்கிற முறைகளும் நல்ல விவரமாக போட்டு அவைகளோட கனெக்ட் பண்ணலாம் ஃப்ரீ என்று சொல்லி போட்டிருந்தது. நான் அப்படியே அவைகளோட ஃப்ரீ என்ற உடனே அந்த அவையண்ட லிங்குக்குள்ள சேர்ந்து அந்த ஒன்று ஒருத்தரோடும் ஆக்களோட தொடர்பு கொள்ளையில அவையண்ட முதலாவது செய்கிற முறையான வீடியோ அதை மட்டும் பார்த்து நான் அதன்படியே செய்து செய்து 41 நாள் கட்டாயம் தொடர்ந்து செய்ய வேணும் என்று போட்டிருந்தவன். அப்படியே ஒவ்வொரு நாளும் ஒரே நேரத்துக்கு காலமே மாலையும் 2 நேரமும் செய்து செய்து கொண்டு வந்தேன். ஒரு 3 கிழமையில 21 நாளையிலே அவியல் சொன்ன அதே அளவு முதல் குறிப்புகள் எல்லாம் எனக்கு தென்பட தொடங்கியது. அப்ப நான் போற பாதை சரியாக இருக்கிறதுன்ற ஒரு நம்பிக்கை வந்தது. ஒரு நாள் எனக்கு கன நேரம் இருந்ததால கால் வீங்கினது. அப்ப உடனே நான் பயத்துல இந்த நம்பரை எடுத்து ஆபீஸுக்கு ஃபோன் பண்ணினேன். உண்மையில நல்ல சர்வீஸ். முதல் ரிங் ரெண்டாம் ரிங்லேயே தாரா மேடம் என்ற ஒரு மேடம் எடுத்து என்ற இதில் கேட்டா. நான் சொன்னேன், இப்படி இப்படி எனக்கு தியான அனுபவம் ஒன்று என்று சொல்லி எனக்கு இப்படி கால் வீங்கிட்டுன்னா அவ சொன்ன, ஒன்றுக்கும் பயப்பட வேண்டாம், தியானத்துக்கு வந்து உங்களுக்கு ஒரு வருத்தம் வராது, நீங்க உப்பு தண்ணிக்க காலை வைங்க கொண்டு அதுவும் சுகமாயிட்டுது. அடுத்த நாள் நான் எடுத்த வாக்கு சுகத்தை பற்றி கதைக்க அவ சொன்னா, நான் உங்களை PSSM Tamil Europe குரூப்பிலே ஸ்ரீலங்கா குரூப்லேயும் கொஞ்சம் ஜாயின் பண்ணி விடுறேன், நீங்கள் லண்டன்ல இருந்து அதில் ஜாயின் பண்ணலாமெண்டு. அப்போ அதில் அந்த குரூப்களிலும் சேர்ந்ததே நான் இன்று வரையும் இந்த 3 வருஷம் நான் தியானத்துக்கு வந்து ஒரு நாளும் என்னுடைய தியானத்தை நான் ஸ்டாப் பண்ணவே இல்லை. கடைசி ஒரு மணித்தியாலமாவது எங்கேயும் ட்ராவல் போயிருந்தாலும் கூட அந்த இடங்கள்ல ஏர்லி மார்னிங் குழம்பி ஒரு மணித்தியாலம் செய்வேன், இரவு படுக்க போய்க்கே ஒரு மணித்தியாலம் செய்வேன். அவ்வளவு ஒழுங்காகத்தான் செய்து கொண்டிருப்பேன். அப்ப இதுல நான் அந்த உடல்நிலை சீரா இல்லாம இருக்கைக்குள்ள நான் அந்த தியானத்துக்கு போய் எனக்கு ஒரு கிழமையிலேயே நிம்மதியான தூக்கம் ஒரு கிழமையிலேயே எனக்கு கிடைச்சது. அப்ப எனக்கு அந்த நித்திர கொண்டு எழும்பினாலே எனக்கு ஒரு லொற்றி விழுந்த அளவு சந்தோஷமா இருக்கும். அப்படி இருந்தேன். அப்படியே இருந்திருந்து கொஞ்சம் கொஞ்சம் என்ற முன்னேற்றம் எனக்கே தெரிய தொடங்கிட்டுது. அப்ப நான் அந்த இதுக்கு குடிக்கிற மருந்துகளை கொஞ்சம் நிப்பாட்டினேன். அந்த டிப்ரெஷனுக்கு குடிக்கிற மருந்துகளை கொஞ்சம் கொஞ்சமா நிப்பாட்டிட்டேன். அப்ப எங்களோட மருமகள் டாக்டர் அவரை வந்து பார்த்துட்டு சொன்னா, இல்லை இல்லை நீங்க உங்களுடைய எண்ணத்துக்கு நிப்பாட்டக்கூடாது, உங்களோட நிலைமைக்கு நாங்கள் உங்களுக்கு டோஸை கூட்டத்தான் நினைச்சு கொண்டிருக்கிறோம், உங்களுக்கு டெமென்ஷியா ஆக்கும் போல இருக்குது, நீங்க குறைக்காதீங்க வந்து. நானும் வந்துட்டு இந்த தியான இதுகளையும் சொல்லி கொண்டிருந்துட்டு அவ வந்து பார்த்தாலும் என்று புளிச வயலை ஒளிச்சொளிச்சு வைப்பேன் பெட்டியலை, ஆனா எடுத்தது எடுத்ததுன்னு சொல்லி கொள்ளுவேன். ஆனா என்னில் எந்த நல்ல முன்னேறி கொண்டுதான் போனனே ஒழிய அவ அப்படி மருந்து பாவிக்காம இருக்கிறேன்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு கேவலமா இல்லை, நல்லா இருந்தது. அதே மாதிரி குளுக்கோமா கண்ணிலேண்டு டாக்டர் பயப்படுத்தி ஒரு ஸ்பெஷல் கிளினிக்ல செக் பண்ணி அவாவும் மூமெண்ட் சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி இருந்தவ. ஆனா அந்த ஹாஸ்பிட்டல்ல கொஞ்சம் அப்பாயின்மெண்ட்கள் எடுக்கிற கஷ்டம் என்றபடியே ஒரு 4 மாதம் நான் வெயிட் பண்ணி இருக்க வேண்டி வந்தது. அந்த டைம்ல நான் நல்லா கூட கூட Meditation செய்து செய்து எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிக்கே செக்கிங்குக்கு தெரியும் எனக்கு ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்லுவினம், நான் அவ்வளவு இதா இருக்கிறேன்னு நினைச்சு கொண்டு போறேன். அப்ப அங்க செக் பண்ணிட்டு டாக்டர் சொன்னா, உங்களுக்கு அப்படி ஒன்றும் இல்லையே குளுக்கோமா, நீங்க இதன் மருந்துகள் பாவிச்ச நீங்களும் நான் சொன்னேன், இல்லை நான் மருந்து ஒன்றுமே பாவிக்கல கண்ணு கண்ணு. அவ ஃபைலை தட்டி பார்த்துட்டு சொன்னா, இல்லை நீங்க அந்த ட்ரக்ஸ் எடுத்திருக்கிறீங்க பாவிச்சிருக்கிறீங்க. நான் சொன்னேன், இல்லை நான் பாவிக்கல, ஃபைல எழுதியிருந்தா நீங்க ஃபார்மசிக்கு அடிச்சு செக் பண்ணி பாருங்க, நான் வாங்கவும் இல்லை கண்ணு கொண்டும் பாவிக்கவும் இல்லையன்ட்டு. ஆனா நான் சொன்னேன், இப்படி நான் Meditation செய்யறான் அதனால சுகமாகி இருக்கலாம் என்று நான் நம்புறேன், எனக்கு இது ஒன்றும் ஷோக் நியூஸ் மாதிரி இல்லை, நான் வரைக்கே அவ்வளோ கான்ஃபிடென்டாக தான் வந்தேன் நான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவருக்கு சொல்லிட்டு வந்துட்டேன். ரெண்டாலும் அவ இதில் அக்செப்ட் பண்ண என்ன தானே சொன்னா, இல்லை நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் ரெகுலராக வந்து செக்அப் பண்ண வேணுமெண்டு நான் வந்து போய் போய் செக் பண்ணி கொண்டு வந்தேன்.
டிப்ரெஷன் மருந்து நான் நிப்பாட்டிட்டேன். அந்த டாக்டருக்கு எடுத்து விளங்கப்படுத்தினேன். அப்ப அவன் இந்த கதையில அவன் கொஞ்சம் நம்பிட்டான். நான் அந்த ஓகேயா வந்துட்டேன் நான் கதைக்கிற விதங்களை பார்த்துட்டு அப்படியே நான் டிப்ரெஷன் மருந்தும் நிப்பாட்டிட்டேன், அதையும் நிப்பாட்டிட்டேன். அந்த டைம்லயே எனக்கு சொன்னவன் இந்த மருந்துகள் பாவிக்கிறதாலேயும் இந்த கவலை அதுகளாலே எல்லாம் சுகர், கொலஸ்ட்ரால், ப்ரெஷர் சரியான ஹையானன்றது, கொலஸ்ட்ராலும் சுகரும் கொஞ்சம் போர்டர்ல இருக்கு, மருந்துகள் எடுங்கணும். நான் சொல்லிட்டேன், நான் மருந்து எடுக்கவே மாட்டேன், 6 மாதம் நீங்க தாங்கோ, நான் எல்லாம் சமப்படுத்துவேன்னுட்டு நல்லா தியானம் செய்யறது, நடக்க போறது, சாப்பாடுகள்ல சரியான கட்டுப்பாடும் கவனமாயும் இருக்கிறது. 6 மாதத்தால பிளட் டெஸ்ட் செய்துட்டு டாக்டருக்கு நல்ல சந்தோஷம், நல்லா நீங்க நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கிறீங்க, எங்களுக்கு ஹாப்பியா இருக்குது உங்களை பார்க்க சொல்லி. எனக்கு இப்ப 71 வயது. இந்த நான் மெடிடேஷனுக்கு போய் 3 வருஷம் ஒரு விதமான டேப்லெட்ஸ், ஒரு பரசித்தமால் கூட நான் எடுத்து அறிய மாட்டேன். இந்த 3 வருஷ அனுபவத்துல அவ்வளவு ஹெல்த்தியா நல்ல இதா இருக்கிறேன். இதே இப்ப பிப்ரவரியில கூட எனக்கு அந்த நார்மல் கண் செக்கிங் இருந்தது போக அவ சொல்லிச்சுன்னா குளுக்கோமா ஓகேயா இருக்குது, உங்களுக்கு ஓகேயா வந்துட்டுது, ஆனால் ஹெட்ராக் இருக்குது, 2 கண்ணுலையும் ஹெட்ராக் இருக்குது, அது ஒரு சின்ன ஆப்ரேஷன் தான், நீங்க அதை செய்யுங்க. அப்ப நான் சொன்னேன், இல்லை கொஞ்சம் லேட்டாக செய்வோம், அவசரப்பட தேவையில்லைன்னா. சொன்னா லேட்டாயும் செய்யத்தானே வேணும், நான் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறேன்னு உங்களோட இதை ஃபைல அவைகள் உங்களை ஹோல்ட் பண்ணிடணும். அவை ஒரு 1 வீக்லேயே என்ன ஹோல்ட் பண்ணிட்டுனா அப்படின்னு கொஞ்சம் இதா இருந்தது. அப்படி பேடோ எனக்கு அப்படி ஒன்றும் தெரியலையே கண்ணுலேண்டு. அப்ப அங்க போனால் ஒரு 2-3 மெஷின்ல அப்படி செக் பண்ணிட்டு டாக்டர் தான் டிசைட் பண்ணுவான்னு டாக்டர்கிட்ட அனுப்ப, டாக்டர் உண்மையா இந்த ஃபைலை பார்த்துட்டு இவ்வளவு கிளீனா இருக்குது உங்களோட ஃபைல், ஏன் இப்ப என்ன செய்யுது உங்களுக்கு கண்ணு? நான் எனக்கு ஒன்றும் செய்யலை, இது எல்லாம் இப்படி சொல்லி நம்ம ஒழிய நான் நல்லா ரீடிங் பண்றேன், எல்லாம் செய்யறேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையாண்டு. அப்ப அவ சொன்னா இல்லை இல்லை லெஃப்ட் எல்லாம் கொஞ்சம் இருக்குது, என்றாலும் இப்ப அவ்வளவு அவசரமா ஆப்ரேஷன் செய்ய தேவையில்லை, கண்ணண்டாலும் அது ஒரு ரிஸ்க் தான், 1000த்துலேயும் ஒரு ஆளுக்கும் சில வேளை இதுகள் வாரது, நீங்க இப்போதைக்கு செய்ய வேண்டாம், நான் உங்களை டிஸ்சார்ஜ் பண்றேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஒரே இதா ஓடி வந்துட்டேன். அப்போ என்னோட பிள்ளைகள் பேர பிள்ளைகள் எல்லாம் வார கிளினிக்கு. நான் சொன்னேன் இல்லை எனக்கு ஆப்ரேஷன் வரவே மாட்டுது, நான் தனியா போய் சமாளிப்பேன், இப்பவே நான் ஒரு தரலையும் டிபெண்ட் பண்ணி இருக்க மாட்டேன், நான் தனியா இந்த அலுவல்கள் பார்ப்பேன், இயலாத நேரம் உங்களை கேட்பேன், நீங்க ஹெல்ப் பண்ணினா காணும்னு தனியத்தான் போய் அவ்வளவு சந்தோஷமா வீட்டை வந்து சேர்ந்தேன். அப்படி எனக்கு இந்த அனுபவங்கள் நிறைய. இந்த ஹெல்த் தான் உண்மை 100% சரி பண்ணலாம்ன்றா நான் என்னுடைய அனுபவத்துல சொல்றேன், 200% சரி பண்ணலாம் என்று உண்மையான நம்பிக்கையோட கொஞ்சம் கூட அவசியம் நாங்கள் எடுத்து செய்தால் எவ்வளவோ பலன் கிடைக்கும் என்றது எனக்கு. இந்த முறையெல்லாம் ப்ரெஷர் செக் பண்ண போக நர்ஸே கேட்டா, இப்போ Meditation செய்கிற நீங்களா, இப்போ யோகா செய்கிற நீங்களா என்று சொல்லி அவ்வளோ சந்தோஷமா கேட்டா, அவளாக்கு ப்ரெஷர் எல்லாம் டவுன் ஆகி நல்ல இதா இருக்கிறேன்னு சொல்லி. அப்ப இதுதான் என்னுடைய அனுபவம். இதை விட என்னுடைய மகனுக்கு கூட ஒரு 22 23 ஜனவரியில ஒரு சரியான இயலாம வந்தது. ஆனால் நான் உண்மையிலே தியானத்திலேயே போய் அவையே செய்ய விட்டு பார்த்தேன். அவருக்கு தியானம் இருக்க இருக்க அப்பா ஐசியூல இருக்க இருக்க போட்ட மிஷின்கள் இந்த சத்தங்கள் வருது, தனக்கு பயமா இருக்குன்னு அவர் செய்ய மாட்டேன்ட்டார். பிரமிட் எல்லாம் வேண்டி 656 எல்லாம் வேண்டி அவருக்கு கொடுத்து பெட்டுக்கு மேல வைக்க கொடுத்து அவருக்காக நான் நிறைய தியானங்கள் செய்து அதுல எனக்கு சில சில விஷயங்கள் கிடைச்சது. அதை நான் அவருக்கு சொல்லி அவரே அதை மன்னிப்பு கேட்க சொல்லி அவற்றை போன ஜென்மத்துல நடந்த இதை அவர் அப்படி மன்னிப்புகள் எல்லாம் கேட்டுக்கிட்டு இப்ப அவர் நல்ல ஹெல்த்தியா இருக்கிறார். 12 வருஷமாக்கி குழந்தை எல்லாம் இருந்தது. இப்ப என்னுடைய மருமகள் உண்மையில கன்சீவா இருக்கிறார் 6 மாதம். நிறைய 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 எனக்கு நடந்த அற்புதங்கள் இதுகள் எல்லாம் சொல்லி சொன்னார் 2-3 நாள் வேணும் எனக்கு. அவ்வளவு அனுபவம், அவ்வளவு இதுவும். இப்ப நான் இப்ப எவ்வளவுக்கு அவச கூட்டேலுமோ அவ்வளவுக்கு கூட்டி கொண்டிருக்கிறேன். இதுக்கெல்லாம் எனக்கு உறுதுணையா இருந்ததண்டா உண்மையில PSSM Tamil Europe குரூப்ல 3 நேரம் அவ இந்த குரூப்பை நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். அவ 7 நாளும் செய்வேன், 365 நாளும் 3 நேரமும் Meditation இருக்கும், சத்சங்கம் இருக்கும். அதை விட அவையின் அரவணைப்பு அப்படி அரவணைச்சு எங்களை எல்லாம் வழி நடத்தி கொண்டு போறேன். அவைகள்கிட்டயும் இப்ப 3 நாள் யோகா பயிற்சிகள் இருக்குது. எங்களோட கண்ணுகளுக்கு எல்லாம் நிறைய பயிற்சிகள், நிறைய பயிற்சிகள். சுரேஷ்கன் ராஜா மாஸ்டர் ஒவ்வொரு நாளும் தண்டை வீட்டு அலுவல் மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு செய்யுங்கோ, இது உங்களுக்கு பலனளிக்கும் பலனளிக்கும் அப்படி அவ்வளவு ஹெல்ப் பண்ணி எல்லாம் செய்வினோம். அவைகளோடையும் நான் இந்த 3 வருஷத்துக்கு அவையோடையும் பயணிச்சு கொண்டு நல்ல இதுகள் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். நிறைய ஆசான்மார்கள் எல்லாம் நம்ம PSSMல நிறைய ஆசான்மார் எங்களுக்கு எவ்வளவு இதுகளை செய்திருக்கிறோம். சூரியலாமாம் என்ற தியான மலர் இதுலேயும் நான் எப்ப இதுக்குள்ள மெடிடேஷனுக்கு வந்தனோ அந்த தியான மலர் ஒரு நாளும் நான் மிஸ் பண்றதே இல்லை. பின்னேரம் அந்த டைமுக்கு இதை அவைகளோட சேர்ந்து அந்த குரூப் மெடிடேஷனும் எனக்கு சரியான ஹெல்ப் பண்றது. இப்படியே சொல்லி சொல்லி கொண்டு போகலாம். எங்கெங்க இப்ப கூட நான் சந்திரகலாம அகண்ட தியானத்துல இந்த 41 நாள் பங்கு பெற்றினேன். இந்த நேற்றுல இருந்து இன்னொரு அகண்ட தியான மாஸ்டரோட தொடர்பு செய்கிறேன். உண்டே நான் மிஸ் பண்றேன் இல்லை. இங்க என்ன யூகே குரூப் ஒன்று இருக்குது, கவுண்டரி குரூப். அதிலும் நான் இரவு 9ல இருந்து 10 மணி வரையும் இரவு செய்வேன் Meditation. அப்படி நானும் ஏலக்கூடிய அளவு என்னால முயற்சி செய்கிறேன். ஆனா இந்த முயற்சிக்கு 10 மடங்கு பலன் கிடைக்குதுன்னு தான் நான் சொல்லுவேனே ஒழிய ஒரு நாளும் அதுல எனக்கு ஒன்றிலும் நான் மிச்சப்படுற அளவுக்கு இல்லை.
எப்படி எனக்கு இன்றைக்கு காலமேயே எனக்கு பத்ரி சார் வந்து என்ன உண்மையிலே ஆசீர்வதிச்சுட்டார். நான் காலமே விடிய Meditation செய்து முடிச்சிட்டு கண் விரல் கை விரல்களை கண்ணுல வச்சுக்கொண்டு கண்ணை மூடிக்கொண்டிருக்கிறேன். அப்படியே ஒரு வெள்ளை லைட் வந்தது, அதுக்குள்ள ரவுண்டா பத்ரிஜின்ற முகம். எனக்கு உண்மையிலே ஆனந்த கண்ணீர் அப்படியே சொல்றேன், கண்ணை முழிக்கவே இல்லை, அப்படியே அழுது கொண்டிருந்தேன். ஆனந்த கண்ணீர் அவ்வளவு. இன்றைக்கு எனக்கு இப்படி ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சிட்டுது பத்ரி சார். இவ்வளவு காலம் நான் மனதால நினைச்சு கூட பார்ப்பேன், நேரதான் எங்களுக்கு பார்க்கிற சந்தர்ப்பம் கிடைக்கல, கனவுல கூட நான் காண்றேன் இல்லையேண்டு. எனக்கு இன்றைக்கு விடிய என்ற முழுவியலமே பத்ரி சார் தான். என்ன ஒன்றில இருந்து எனக்கு இந்த வாழ்வியல இன்னும் இன்னும் மாற்றங்கள் கிடைக்கும் என்று நம்புறேன். ஒவ்வொரு வருஷமும் எனக்கு ஒவ்வொரு முன்னேற்றம் கிடைக்கும். நான் உண்மையில அவரை பிரிஞ்ச கவலையை நான் இந்த பிறப்பிலேயே மாற மாட்டேன் என்று நினைச்சேன். ஆனால் இப்பதான் நான் நினைக்கிறேன், பிரபஞ்சம் என்னை அவர்கிட்ட இருந்து எடுத்தது சரியான ஒரு ரீசனோட. அவர் இருந்தா அந்த மாய வலைக்கே நான் சிக்கி கொண்டிருந்திருப்பேன். எனக்கு இப்படியான ஒரு பாதையை நோக்கி போக மாட்டேன்ன்றதுக்காக எனக்கு இவ்வளவு பெரிய ஒரு பொக்கிஷத்தை தாரத்துக்காகத்தான் என்னட்ட இருந்து அவரை எடுத்துனோம்ன்றதை நான் மனதார ஏற்று சந்தோஷமா அதை அக்செப்ட் பண்ணிட்டேன். நான் இப்ப அதை பற்றி கவலைப்படுறதே இல்லை. பிள்ளைகளுக்கு சோக்கு, என்னடா அம்மா இவ்வளவு விதியில இவ்வளவு இதா வந்தா இப்படி கதைக்கிறாவேன்னு சொல்லுவினா. உண்மையில நன்றி. நான் எல்லாருக்கும் நன்றி. இந்த தளத்துக்கு முதல் PMC தளத்துக்கு நன்றி, அதுல இருக்கிற எல்லா ஆசான்மார்களுக்கும் நன்றி. Pradeep sir, Girija ma'am, Rajan sir, Chandrakala ma'am, Latha master, இவ்வளவு இவ்வளவு எத்தனையோ எத்தனையோ ஆசான்மார் எனக்கு திடீரென்று ஞாபகத்துக்கு வருவதில்லை. எல்லாருக்கும் நான் நன்றி கடன் பட்டவளாகத்தான் இருக்கிறேன். எல்லாருக்கும் இந்த இதுல இந்த மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்றேன்.